விசுவாசத்திற்கு பேர் போன தமிழர்களுக்கு தமிழர் கழகம் மிஸ்டர் ரெட்டின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம மூணு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்பர் ஒன், நம்ம இந்திய துணைக்கண்டத்தோட ஒன்றிய அமைச்சர் அவர்கள் tamil nadu அரசாங்கம் கல்வியில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தலை, நடைமுறைப்படுத்தலை, ஏற்றுக்கலைன்னா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நம்பர் டூ, சிபிஎஸ்இ பள்ளிகள் தொடங்க இனிமே மாநில அரசாங்கத்தோட அனுமதி தேவையில்லை அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் த்ரீ, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மூணாவது மொழி இந்தியோ பிரெஞ்சோ சமஸ்கிருதமோ மூணாவது மொழி தேவையா? இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். தர முடியாது இந்த டேம் வந்து ஓகேவா? ஒரு அரசாங்கம், அரசியலமைப்பு சட்டம் இதெல்லாம் மக்களுக்காக மக்களால் ஏற்படுத்தப்பட்டது. மக்களால் தான் அரசாங்கம், மக்களுக்காக தான் அரசாங்கம். அவங்க பேசுகிறப்பெல்லாம் மூச்சுக்கு முந்நூறு தடவை தொல்காப்பியர் அதை சொன்னார், திருக்குறள் இதை சொல்லிச்சு, திருவள்ளுவர் இதை சொன்னார்னு சொல்லி இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அந்த திருவள்ளுவர் அரசியல் பால நிறைய திருக்குறள் எழுதியிருக்காரு. ஒரு அரசாங்கம்னா எப்படி இருக்கணும், ஒரு அமைச்சர்னா எப்படி இருக்கணும், ஒரு மன்னன்கவன் எப்படி இருக்கணும், இப்படியெல்லாம் அப்போவே சொல்லியிருக்காரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசுனா ரொம்ப நல்லா இருக்கும். நூற்றி முப்பது கோடி ப்ளஸ் மக்கள் வாழ்கிற இந்திய துணைக்கண்டத்தில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தனக்கான தேவையான தனித்தனியாக ரோடு போட முடியாது, தனித்தனியாக ஹாஸ்பிட்டல் கட்ட முடியாது, தனித்தனியாக ஸ்கூல் கட்ட முடியாது. ஸோ இதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பாக மக்களால் உருவாக்கப்பட்டது தான் அரசாங்கம். ஸோ இந்த அமைப்புக்கு யார் முதலாளி? மக்கள் வரிப்பணம் கட்டுறாங்க இல்லையா, இந்த மக்கள் தான் முதலாளி. இவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட அமைப்பான அரசாங்கமும் அந்த அரசாங்கத்தோட அரசு ஊழியர்களும் அமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் மக்கள் பணி செய்கிற வேலைக்காரங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்க, முதலாளி சொல்லி தொழிலாளி கேட்கணுமா, தொழிலாளி சொல்லி முதலாளி கேட்கணுமா? ஒருத்தட்ட சீட்டு பணம் கட்டுறோம், மாதம் மாதம் கட்டி முடிச்சுட்டு என்னோட பணத்தாங்கன்னு கேட்குறோம். அந்த சிட் ஃபண்ட் ஓனர் வந்து உங்கள் பணத்தை உங்களுக்கு திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கோம், மாதம் மாதம் ஒரு பணம் கட்டுறோம், நமக்கு தேவைப்படும் போது போய் எடுக்க போகிறோம். அந்த பேங்க் மேனேஜர் உங்களை பார்த்து நீங்கள் இந்த கலர் சட்டை போட்டு வாங்க, நீங்கள் ஹிந்தியில் பேசுங்க, நீங்கள் ஹிந்தியில் கேட்டால் தான் தருவேன், இப்படியெல்லாம் நம்மகிட்ட சொல்ல முடியுமா? நம்ம பணத்துக்கு நம்ம தான் ஓனர், உரிமை உண்டு. இவங்க எப்படி நமக்கு வந்து நம்ம பணத்தை எப்படி கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு அந்த உரிமை இருக்குது? எந்த அரசியல் சாசன சட்டம் மக்களோட வரி பணத்தை தங்களுக்கு தரணும்னு சொல்லி கேட்கறதுக்கு முடியாதுன்னு சொல்லி சொல்ல சொல்லி சொல்லியிருக்கு? தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் முதலாளி. எங்க பணத்தை கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, எங்க பணத்தை எங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? யாருக்கு அந்த உரிமை கொடுத்தது? அரசியல் சாசன சட்டம் யாருக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு? அப்படி எந்த சட்டமும் கொடுக்கல. நம்பர் டூ, சிபிஎஸ்இ பள்ளிகள் தொடங்க இனிமே மாநில அரசாங்கத்தோட அனுமதி தேவையில்லைன்னு இந்திய துணைக்கண்டத்தோட ஒன்றிய அரசாங்கம் புதுசாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. பேரறிஞர் அண்ணா என்ன சொல்றாருன்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறத அப்பவே சொல்லிட்டாரு. இப்போ வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கூட்டாட்சி தத்துவத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அரசாங்கம் கல்விங்கிற பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியில மாநில அரசாங்கத்தோட அனுமதி தேவையில்லை, தடையில்லா சான்றிதழ் தேவையில்லை அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நாங்கள் என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, நாங்கள் எந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கணும், இதெல்லாம் தீர்மானம் பண்ணதுக்கு நீங்கள் யார்? நாங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கணும் நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோம். மற்ற நாடுகள் கூட வெளியுறவு பேணுறது, இராணுவத்தை பலப்படுத்துறது, சண்டை வந்தால் மக்களுக்காக, இந்திய துணைக்கண்டத்தின் மக்களுக்காக போராடி மக்களை காப்பாற்றுறது. இந்த வேலையை நீங்கள் சரியாக செஞ்சால் போதும். நாங்கள் என்ன படிக்கணும், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கணும்னு நீங்கள் முடிவு எடுக்க வேண்டாம், எங்ககிட்ட திணிக்க வேண்டாம். மாநில அரசாங்கத்தோட அனுமதி இல்லாமல், தடையில்லா சான்றிதழ் இல்லாமல் சிபிஎஸ்இ பள்ளிகள் மட்டும் இல்லை, இன்னும் வேறு மாதிரியான பள்ளிகள் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்திருத்தம் கொண்டு வந்தது பொதுமக்களின் விருப்பத்துக்கு எதிரான ஒன்று. நம்பர் த்ரீ, தமிழக மக்களுக்கு மூணாவது மொழி மும்மொழி கொள்கை தேவையா? இந்தி தேவையா? சமஸ்கிருதம் தேவையா? பிரெஞ்சு தேவையா? இதெல்லாம் படிக்கணுமா? இந்தி படி, இந்தி படி, இந்தி படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல இருந்தே இந்தியை நம்ம மேலே திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழை ஏன் இந்தி படிக்கணும்? எனக்கு புரியலை, எனக்கு தெரியலை. முப்பது மொழி தெரிஞ்ச பாரதியாரே யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிட்டார். அப்பவே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியர் ஒரு மனுஷனோட உடம்புல நாலாயிரத்தி நானூறு வியாதி இருக்குது, நாலாயிரத்தி நானூறு மருந்தும் கண்டுபிடிச்சி எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. சித்தர்கள்லாம் வந்து அண்டத்தில் இருக்கிறதான் பிண்டம், பிண்டத்தில் இருக்கிறதா அண்டம், அதான் நம்ம மனித உடலில் இருக்கிறதா இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்கள் தான் நம்ம மனித உடம்புல இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போவே சயின்ஸை கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் தமிழர்கள். இந்த சித்தர்கள் எழுதின நூல்கள், இப்படி tamil புலவர்கள் எழுதின நூல்கள், இலக்கியங்கள் நிறைய இருக்குது தமிழில் படிக்கிறதுக்கே. நாங்கள் ஏன் இந்தியை படிக்கணும்? இந்தி படிக்காத தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக எல்லா துறையிலையும் எல்லா நாட்டிலையும் சிறப்பாக வேலை பார்த்து ரொம்ப சூப்பராக கும்முன்னு ஜம்முன்னு இருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க. இந்தி படிக்கலை, யாருக்குமே இந்தி தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்க முக்கால்வாசி பேருக்கு இந்தி தெரியாது. அவங்கெல்லாம் எல்லா நாட்டிலையுமே ரொம்ப அழகாக வேலை பார்த்து தமிழையும் இங்கிலீஷையும் மட்டும் வச்சு அறிவை வளர்த்துக்க tamil, கம்யூனிகேஷனுக்கு english, இந்த ரெண்டு லாங்குவேஜை வச்சு உலகம் ஃபுல்லாக தமிழர் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருந்துக்கிட்டு இருக்காங்க இந்தி படிக்காமலே. அப்போ நாங்கள் ஏன் இந்தி படிக்கணும்? எங்களுக்கு எதுக்கு இந்தி தேவை? எங்களுக்கு ஏன் எங்கள் மேலே ஏன் இந்தியை திணிக்கிறீங்க? இதில் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. நாங்கள் இந்தியை மட்டும் படிக்க சொல்லலை, உருது படிக்க சொல்கிறோம், ஃப்ரெஞ்சு படிக்க சொல்கிறோம், சான்ஸ்கிரிட் படிக்க சொல்கிறோம்னு சொல்லிட்டு. நாங்கள் உருது படித்து அரேபியாவில் போய் ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறோமா, இல்லை ஃப்ரெஞ்சு படித்து ஃப்ரெஞ்சு புரட்சி பண்ண போகிறோமா? எங்களுக்கு எதுக்கு தேவை? எங்களுக்கு அடிப்படை தேவை பணம், வேலை. அதுக்கான விஷயங்கள் எங்களுக்கு tamil மொழி படித்தாலே கிடைக்குது, ஆங்கில மொழி படித்தாலே கிடைக்குது. நாங்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் வச்சு ரொம்ப அழகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உலகம் பூரா சூப்பராகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால எங்ககிட்ட இந்தியை திணிக்காதீங்க. இந்திக்கான தேவை இல்லை. இந்தி படித்தா தான் வேலை கொடுப்போம் அமெரிக்காவில் ஐடி கம்பெனியில் சொல்கிறாங்களா, இல்லை இந்தியில் தான் கோடிங் எழுதுறாங்களா? இந்தியோட தேவை எந்த இடத்துலையும் இல்லை. வாழ்கிறதுக்கு, அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் வேலைக்கும் எங்கேயுமே இந்தியோட தேவை இல்லை, மற்ற மொழிகளோட தேவை இல்லை. தமிழும் ஆங்கிலம் மட்டும் போதும் அப்படின்னு இருக்கும்போது மூணாவது மொழியாக மும்மொழி கொள்கை எதுக்கு எங்கள் மேலே திணிக்கிறீங்க? சரி, ஓகே, நீங்கள் படிக்க சொல்கிறீங்கன்னு நம்ம ஏற்றுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்கூலில் இருக்க ஒரு கிளாஸ் ரூமில் அறுபது குழந்தைங்க இருக்காங்க. அறுபது பிள்ளைக்கு ஆப்ஷன் கொடுக்குறீங்க. ஒரு பிள்ளை வந்து உருது படிக்கணும்னு சொல்லுது, ஒரு பிள்ளை வந்து ஃப்ரெஞ்சு படிக்கணும்னு சொல்லுது, ஒரு பிள்ளை எனக்கு சான்ஸ்கிரிட் படிக்கணும்னு சொல்லுது. இப்படி அறுபது பிள்ளைங்களை அறுபது லாங்குவேஜ் சொல்லிச்சுன்னா நீங்கள் அறுபது டீச்சர் போட்டு சொல்லிக் கொடுப்பீங்களா? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா? அப்போ எப்போவுமே எல்லாரும் இந்த லாங்குவேஜை மட்டுமே படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வாத்தியார் வந்து பெரம்பு வச்சுக்கிட்டு துமாரே நாம்கியா ஹை துமாரே நாம்கியா ஹைன்னு மிரட்டிக்கிட்டே இருப்பார். நாங்கள் ஏற்கனவே உள்ள தமிழில் உள்ள சிலபஸை படிக்கிறதுக்கே திண்டாடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மார்க் வாங்குறதுக்கு மான மான பிரச்சனைன்னு போராடி இருக்க தமிழன். இதில் நீங்கள் மறுபடியும் வந்து இன்னொரு லாங்குவேஜ் கொண்டு வந்து திணிக்கலாமா? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். கடைசியை நீங்கள் என்ன செய்வீங்க? அட்டவணை உள்ள இந்த மொழியெல்லாம் ஆப்ஷன் வச்சிருக்கோம்னு சொல்லுவீங்க. கடைசியில் எங்களுக்கு வேறு வழி இல்லைங்க, ஒரு லாங்குவேஜ் தான் சொல்லிக் கொடுக்க முடியும்னு இந்தியை படிக்க சொல்லுவீங்க. இந்தி தெரியாத தமிழர்கள் ரொம்ப சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருக்காங்க. இந்தி தெரிஞ்சவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து மற்ற மாநிலங்கள், tamil nadu இல்லாத மற்ற மாநிலங்கள், வடக்கு இந்திய இந்திய துணைக்கண்டத்தும் வடக்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்தியை ஏற்றுக்கிட்டதுனால மராத்தி, ஒடிசா, ஒரியா, பீகாரி இப்படின்னு பிற மொழிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் தாய்மொழியை வந்து இழந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அவங்க மற்ற மொழியில் இந்தியிலே எல்லாம் படித்ததுனால தங்களோட தாய்மொழியில் உள்ள இலக்கியங்கள் மறந்துடுது, இலக்கியங்கள் மாறுது, எல்லா விஷயமுமே அழிஞ்சு போகுது, அழிய போக தொடங்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. இந்தி தெரியாத தமிழன் உலகமெல்லாம் நல்லா சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தி படித்த, இந்தி தெரிஞ்ச இந்திய துணைக்கண்டத்தோட மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்க வடக்க உள்ள இந்தியர்கள்லாம் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் சித்தாள் வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏன் ஹிந்தி படிக்கணும்னு கேட்டால் உடனே அண்ணன் சொல்லுவார், உங்கள் எம்பி பிள்ளைங்கள்லாம் ஃப்ரெஞ்சு படிக்கி, உங்கள் எம்எல்ஏ பிள்ளைங்கள்லாம் ஹிந்தி படிக்கி, உங்கள் அமைச்சர் பிள்ளைங்கள்லாம் சமஸ்கிருதம் படிக்கி, ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை குழந்தைகள் மட்டும் மும்மொழி கொள்கை மறுக்கப்படுது, இன்னொரு புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிடக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை மறுக்கப்படுது, இதனால உங்கள் அறிவு வளரலை, இப்படிலாம் ஒரு பதில் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ யாரெல்லாம் தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்கிறாங்கன்னு பார்ப்போம். எம்பி பசங்க படிக்கிறாங்க, எம்எல்ஏ குழந்தைங்க படிக்குது, அமைச்சர் குழந்தைங்க படிக்குது. அவங்க ஹிந்தி மட்டும் இல்லாமல் பிரெஞ்சு, சமஸ்கிருதம் நிறைய மொழிகள் படிக்கிறாங்க. அவங்க பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. இது மட்டும் தான் இங்கே வந்து வாதமாக வச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு கேள்வி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க மட்டும் படிக்கலை, சென்னையிலேருந்து அறநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் செங்கோட்டை சிங்கம் அவரோட பசங்களை ஹிந்தி டியூஷன் படிக்க வச்சிருக்காரு. பாவம், அவர் லாரி ஓட்டி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஹிந்தி டியூஷன் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை சிவனடிச்சுத்தேன், அவன் அவனும் ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா கஷ்டப்பட்டு அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டி அவனை ஸ்கூலில் ஹிந்தி படிக்க வச்சுட்டு இருக்காரு. இந்த எம்பி பிள்ளைங்க ஏன் படிக்கிறாங்க, எம்எல்ஏ பிள்ளைங்க ஏன் படிக்கிறாங்க, இது அவங்களுக்கும் தெரியாது, அவங்கள படிக்க வைக்கிறவங்களும் தெரியாது. இவங்கெல்லாம் ஏன் படிக்காங்கன்னா சிலபஸில் ஹிந்தி இருக்குது, அவங்க பாடத்திட்டத்தில் ஹிந்தி ஒரு பாடமாக இருக்குது, அதனால படிக்கிறான். ஹிந்தியில் மார்க் வாங்கலாம் மானம் போயிடும், மார்க் வாங்கலாம் மானம் போயிருங்க மிகப்பெரிய ஒரு நோய் இருக்கக்கூடிய தமிழன் வேற வழி இல்லாமல் பாடத்திட்டத்தில் இருக்கிறதுனால அந்த தனியார் பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய பசங்க ஹிந்தி படிக்கிறாங்க. இதுதான் காரணம். அப்போ நம்ம மாநில அரசாங்கம் ஏழை குழந்தைகள் அரசு பள்ளிகளில் இந்தியை ஏற்றுக்க மாட்டோம், மும்மொழி கொள்கை ஏற்றுக்க மாட்டோம் சொல்கிறாங்க இல்லையா? அவங்க முதல்ல ஒரு விஷயத்தை பண்ணணும். இதை பண்ணிட்டு அவங்க இந்தியை ஏற்றாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க இந்த தனியார் பள்ளிகள் இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தில் இந்தியை எடுத்துட்டு தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை மட்டும்தான், tamil ஆங்கிலம் மட்டும் எங்களுக்கு போதும் முதல்ல அறி அமல்படுத்தினாங்கன்னா இதை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு அவங்க மூணாவது மொழி கொள்கையை எதுக்கணும். இது ரொம்ப அவசியமான ஒன்று. அதை கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த கேள்வி கேட்க முடியல. எம்பி பிள்ளைங்க படிக்குது, எம்எல்ஏ பிள்ளைங்க படிக்குது, பண வசதி இருக்கவங்க வந்து தனியார் ஸ்கூலில் ஹிந்தி படிக்கிறாங்க, ஏழை குழந்தைகள் தான் பாதி பாதிக்கப்படுறாங்க, இப்படியெல்லாம் பேச முடியாது இல்லையா? அதனால இதை மாநில அரசாங்கம் கண்டிப்பாக செஞ்சால் நல்லது. பணக்காரங்க பிள்ளைங்க படிக்குது, விஐபி குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி தமிழ்நாட்டு மக்களே, அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளான அப்பா அம்மாக்களே, உங்களெல்லாம் உங்களோட ஈகோ வந்து தூண்டுவாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் அசந்துடாதீங்க. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்க இந்த பாடத்திட்டத்தை மாநில அரசாங்கம் மாற்றினா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மும்மொழி கொள்கையை எதுக்கலாம். tamil ஆங்கிலம் மட்டுமே நமக்கு போதும் அப்படிங்கிறது இந்த பாடத்திட்டத்தை எல்லா பள்ளிகளிலும், தனியார் பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளிலும் மொத்தமாக நடைமுறை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இதை மாநில அரசாங்கம் செஞ்சுட்டு அவங்கள கேள்வி கேட்கலாம். இதை மாநில அரசாங்கம் செஞ்சுட்டா அவங்க அவன் படிக்கிறான் இவன் படிக்கிறான் உன்னைய படிக்க விட மாட்டான்னு சொல்லி அந்த ஈகோவை தூண்டி உசுப்பேற்ற முடியாது. ஹிந்தி படித்தா ஒரு டேஷும் மாறப்போகிறது கிடையாது. ஹிந்தி படித்தா ஒரு டேஷும் நடக்க போகிறது கிடையாது. இது வந்து அஞ்சாம் கிளாஸ் படித்த எனக்கே தெரியும் போது ஐபிஎஸ் படித்த அண்ணனுக்கு தெரியாதா என்ன? ஏன்னா ஐபிஎஸ் வந்து சாதாரணமான படிப்பு கிடையாது. அதுக்கு ரொம்ப மன உறுதியும் ரொம்ப கடினமான உழைப்பும் தேவை. இப்படி ஒரு கடினமான படிப்பு படித்த ஒரு அறிவாளியான அண்ணன் வந்து ஹிந்தி படிங்கன்னு சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? அரசியல். அதனால எந்த மாற்றமும் நடக்க போகிறது கிடையாதுன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாருன்னா அது முழுக்க முழுக்க அரசியல், அரசியல், அரசியல். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழன் எந்த மொழிக்கும் எதிரி கிடையாது. நாங்கள் எந்த மொழியும் படிக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லலை. ஆனால் நாங்கள் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. என்ன இருக்குன்னா, தமிழில் தொல்காப்பியம், திருக்குறள், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, கலித்தொகை, கலிங்கத்து பரணி, பதினெண் கீழ்கணக்கு, அகநானூறு, புறநானூறுன்னு இப்படி ஆயிரக்கணக்கான நூல்கள் நாங்கள் இன்னும் படித்து முடியலை. இதெல்லாம் படிக்க எவ்வளோ நாள் ஆகும்? ஆறாயிரம் வருஷம் ஆகும். நாங்கள் தமிழில் உள்ள நூல்களெல்லாம் படித்து எங்கள் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, எங்கள் தாய்மொழியில் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு நான் ஆறாயிரம் வருஷம் ஆகும். இந்த ஆறாயிரம் வருஷம் கழித்து எங்கள் தாய்மொழியில் நாங்கள் தண்ணீரை அடைஞ்சிட்டு மற்ற மொழிகளை இந்தியோ பிரெஞ்சோ சமஸ்கிருதமோ கற்றுக்கிடுவோம். அது வரைக்கும் எங்களுக்கு வேண்டாம். ஆறாயிரம் வருஷத்துக்கு வேலை இருக்குது. அப்போ இந்த ஆறாயிரம் வருஷம் நாங்கள் என்னையா பண்ணுது, நாங்கள் எப்படி தான் அரசியல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ண வேண்டிய அரசியல் என்னன்னா, இந்த மொழியெல்லாம் விட்டுருங்க, மொழியை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எல்லா மக்களுக்கும் தேவை நல்ல ரோடு, நல்ல சாலைகள், நல்ல ரோடை போடுங்க, அதுக்கு போராடுங்க. ரெண்டாவது மருத்துவம், எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான இலவசமான மருத்துவத்தை கொடுக்க போராடுங்க. தனியார் மருத்துவமனை தூக்குங்க. இதெல்லாம் ரொம்ப அவசியமான அரசியல். இதுக்கெல்லாம் நீங்கள் அரசியல் பண்ணுங்க, இதெல்லாம் வச்சு பேசி. மூணாவது, cigarette smoking is injurious to health, drinking alcohol is injurious to health அப்படின்னு சொல்லி சினிமாவில் காடெல்லாம் போடுறீங்க. சிகரெட் பாக்கெட்டில் ஒரு பயங்கரமான ஒரு படம்லாம் போட்டு மக்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்க, அவசியமான ஒன்று. ஆனால் உண்மையிலே உங்களுக்கு பொதுமக்கள் மேலே, உங்கள் குடிமக்கள் மேலே, இந்த அரசாங்கத்துக்கு உங்களுக்கு அக்கறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது இந்த மதுபான தொழிற்சாலைகளை இழுத்து மூடணும், இந்த சிகரெட் கம்பெனிகளை இழுத்து மூடணும். இதெல்லாம் பண்ணுங்க, இந்த அரசியலுக்காக போராடுங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல தேவையான விஷயம். இன்னும் கடைசியாக இந்த உரம் போட்ட உணவை சாப்பிட்டு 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 அவ்வளோ வரும் நாட்டில் பல உறுப்புகள் ஆர்கன்ஸ் எல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்படுதாங்க. கிட்னி ஃபெயிலியர், அந்த ஃபெயிலியர், இந்த ஃபெயிலியர், புற்றுநோய், கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் மாற்றணும்னா நீங்கள் வந்து பசுமை புரட்சின்னு கொண்டு வந்த மண்ணை மலடாக்குன அந்த கெமிக்கல் உரத்தெல்லாம் தூக்கி போட்டு மக்களுக்கு இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்துங்க. இயற்கை இயற்கை விவசாயம் தான் பண்ணணும்னு சொல்லுங்கள். இந்த விஷயம் இருக்குது. இதை மாதிரி இன்னும் ஆறாயிரம் விஷயம் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய அரசியல், பண்ண வேண்டிய மாற்றங்கள் ஆறாயிரம் விஷயம் இருக்குது. இந்த ஆறாயிரம் விஷயத்தை பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆறாயிரம் வருஷம் ஆகும் இந்த அரசியலை பண்ணி முடிக்கிறது. ஸோ நீங்கள் இந்த ஆறாயிரம் வருஷம் அரசியலை பண்ணி முடிச்சுட்டு வாங்க. நாங்களும் ஆறாயிரம் வருஷமாக அந்த தமிழெல்லாம் படித்து எங்கள் மொழியில், எங்கள் தாய்மொழியில் தண்ணீரை அடைஞ்சிக்கிடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் இந்தியை படிக்கும். அது வரைக்கும் எங்கிட்ட வராதிங்க. கடைசியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களே, எம்பி பிள்ளைங்க படிக்கிறாங்க, எம்எல்ஏ பிள்ளைங்க படிக்கிறாங்க, அமைச்சர் பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னு சொல்லி உங்களை மாதிரி அரசாங்கத்தில் படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகள் படிக்க முடியலை, அதை தடுக்கிறாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களோட ஈகோவை தூண்டி உசுப்பேற்றுவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் பயந்துடாதீங்க, பதட்டம் அடையாதீங்க. நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் tamil இங்கிலீஷை மட்டுமே வச்சு நாங்கள் ஜம்முன்னு கும்முன்னு இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஃபைனலாக இந்த இந்திய எதிர்ப்பு விஷயத்தில் பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி என்னால் ஆனதை நான் செஞ்சுட்டேன், தன்னால் ஆனதை இந்த அரசாங்கம் செய்யட்டும். எதுக்கு எடுத்தாலும் நான் இப்படி அண்ணா பற்றி பெரியார் பற்றி மேற்கோள் காட்டி பேசுகிறதுனால நீங்கள்லாம் என்னைய வந்து அவாள் நினச்சிடாதீங்க. அவாள்னா நான் கருப்பு சட்டை போட்ட அவாளுன்னு சொல்லி, நான் அவாளும் கிடையாது, இவாளும் கிடையாது, எவாளும் கிடையாது. நான் பொதுமக்கள் நலனுக்கு எதிரான, பொதுமக்களுக்கு எதிரான, குடிமக்களுக்கு எதிரான அரசியல் பண்ணுறதை எதுக்குற ஒரு சவாலாக இருக்க விரும்புகிறேன். இன்னும் உங்கள் பாஷையிலே புரியுற மாதிரி சொன்னால், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். தமிழ்நாட்டு மக்களே, பிவேர் ஆஃப் லாங்குவேஜஸ், மொழிகள் ஜாக்கிரதை. Bye from mister red. தமிழர் கழகம், இது ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல்.